ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Murugesh Natural liker. பாருங்கள், நான் அதாவது நம்மளாம் எவ்வளோ வடசேரி பஸ் ஸ்டாண்டில் விருதுநகர் போக வரும்போது பார்த்தீங்கன்னா அண்ணாச்சியை பார்த்தேன். நம்மலாம் கடவுள் வந்து எல்லா வசதிகளும் கொடுத்துருக்காரு. எல்லா வசதிகளும் கொடுத்துமே நம்மலாம் வந்து அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி புலம்புறோம். அண்ணனை பாருங்கள். அண்ணன், உங்கள் பேர் என்னண்ணே?
மார்ட்டின்.
மார்ட்டினா?
ஆ, மார்ட்டின்.
மார்ட்டின் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணனுக்கு வந்து கண் பார்வை வந்து குறைவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வடசேரி பஸ் ஸ்டாண்டில் வந்து கண் பார்வை சுத்தமாக தெரியாது.
ஆ, சுத்தமாக தெரியாது.
பார்த்தீங்கன்னா வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு தனியாக யாருடைய உதவியும் இல்லாமல் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தனியாக இந்த பஸ்ஸில் தனியாக தான் போவீங்களா?
ம், ஆமாம், தனியாக தான்.
எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் கனரா பேங்க்.
ஓ, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாம்
Super super. அப்புறம் ஹெல்ப்புக்கு நீங்கள் தனியாக இல்லாமல் தனியாக டெய்லி தனியாக வந்துட்டு போகிறீங்க அதானே?
ஆமாம், நானே தனியாக.
என்னண்ணாச்சி?
தனியாக நானே வந்துட்டு போயிடுவேன்.
ஓ, தனியாக நீங்களே வந்துட்டு போயிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்கன்னா வந்து பேங்க்கில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
கிளர்க்காக இருக்கிறேன்.
கிளர்க்காக இருக்கீங்களா? பாருங்கள், என்ன படிச்சிருக்கீங்க?
MA BEd.
இப்போ பாருங்கன்னா எம்ஏ பிஎட் படிச்சிருக்காங்க. கண் பார்வை சுத்தமாக தெரியாது. அதாவது பேங்க்கில் வந்து கனரா பேங்க்கில் கிளர்க்காக இருக்காங்களாம். தினந்தோறும் குலசேகரத்துலேருந்து இங்கே எங்கள் ஒர்க் பண்ணுற பிரான்ச் எங்கே இருக்குது?
அங்கே திருவட்டாறு, திருவட்டாறு.
திருவட்டாறு பிரான்ச்சில் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு தனியாக யாருடைய உதவியும் இல்லாமல் பஸ்ஸில் வந்து அவங்களே ஏறிட்டு அவங்களே போகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை, யாரையும் நாடக்கூடாது, யாருடைய உதவியும் தேடக்கூடாதுன்னு சொல்லி இந்த இரண்டு கண்களும் பார்வை இல்லாத நேரத்திலும் தனியாக வந்து பஸ்ஸில் ஏறி அடுத்து அவங்களே வந்து அவங்களுக்கு தேவையான டீ குடிக்கணுமா கடைக்கு போகணுமா போயிட்டு யாருடைய உதவியும் இல்லாமல் அவங்களே வந்து திரும்ப பஸ்ஸில் ஏறி வீட்டுக்கு போகிறாங்க. திரும்பவும் பேங்க் ரொட்டீனாக அந்த ஒர்க்கை பண்ணிட்டுருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரிப்பட்டவங்கள தான் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும், ஆதரிக்கணும். நான் வந்து வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக உறுதுணையாக இருங்க. இந்த மாதிரிப்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்களுடைய இந்த திறமையை வந்து கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டணும். அதனால தான் இந்த இதை நான் வந்து ஷூட் பண்ணி போடுறேன். பாருங்கள், இந்த அண்ணனை பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து எம்ஏ பிஎட் முடிச்சுட்டு பார்வை இல்லாத சமயத்திலும் என்னுடைய சொந்த முயற்சியால் பெங்களூர் கிளர்க் வேலையும் வாங்கி இப்போது தனியாக வந்து பயணம் செய்யக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் சொந்த ஊர். அந்த ஊரை சேர்ந்த அண்ணனுக்கு மேரேஜ் ஆகிட்டா?
ஆ,
மேரேஜ் ஆகிட்டு குழந்தைங்களா?
ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. என்ன படிக்கிறாங்க?
ஒருத்தி எல்கேஜி, ஒருத்தி 1.5 வயசு.
ஓ, எல்கேஜி, ஒரு குழந்தை 1.5 வயசு. பாருங்கள், அண்ணனுடைய தன்னம்பிக்கைக்கு வந்து நிஜமாகவே அவங்களுடைய தன்னம்பிக்கையை நம்ம வந்து கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணணும். வந்து அதாவது நல்ல திறமை உள்ளவங்களாலே வந்து ஒழுங்காக வந்து ஃபேமிலியை ரன் பண்ண முடியல, வேலை செய்ய முடியல. ஆனால் அது கீழே விழுந்தா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். பாருங்க, நாங்கள் இது டீ எப்படிங்க
ஆ
பார்த்து குடிங்க.
ஆ, போட்டுருங்கண்ணே.
நான் டஸ்ட்பினில் போட்டிருந்தாங்க.
அதாவது எல்லா திறமையும் இருக்கிற நம்மளாலே ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு குறையும் இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து அதெல்லாம் தாண்டி சாதனை படைச்சி வரும் சிறந்த ஒரு சாதனை நபர் தான் இந்த அண்ணன். நபர் பேர் மார்ஷின் அண்ணே.
மார்டின்.
பாருங்கள், கண்டிப்பாக அந்த அண்ணன் நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். நம்ம சொந்த ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி முடிஞ்சால் இது போன்ற திறமைசாலிகளை ஆதரித்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்கே பார்த்தாலும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கண்ணே. அதாவது கிராஸ் பண்ணுறது எங்கே கண்டாலுமே அப்படி ஸ்டிக்கு தள்ளிட்டு போகிறத பார்த்தாலே உங்கள் சப்போர்ட் அவங்களுக்கு தேவைப்படும். அது மட்டும் பண்ணாலே பெரிய உதவின்னு சொல்லுங்கண்ணே. பார்த்துட்டு ஓரமாக போகாமல் வெட்கப்படாமல் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்ற மட்டும் கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி இருக்கவங்கள வந்து தயவுசெய்து பார்த்துட்டு அந்த உங்களுடைய அவசர வேலைகளை விட்டுட்டு போகாதீங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்க போகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து உதவி செஞ்சுட்டு போங்க. யாராவது மாதிரி பார்வை இல்லாமல் போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு ரோட் கிராஸ் பண்ணுறதா இருந்தாலோ, இல்லை பேருந்தில் பயணம் செய்கிறதா இருந்தாலோ, எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கி, அது கடவுள் நமக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொடுத்துருக்காரு. அதாவது இந்த அண்ணனை மாதிரி ஆட்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணணும். அவங்கள வந்து ஒரு ரோட் கிராஸ் பண்ணுறது, பஸ்ஸில் ஏறுறதோ, ஒரு கடைக்கு போகிறதோ, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். இந்த மாதிரிப்பட்டவங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.